அந்த போனாங்கிற பொண்ணும் அந்த பொண்ணோட அம்மாவும் உன்னை தேடி வந்தாங்களே, அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்களா?
இல்லக்கா, அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்ப கூட அவங்கள பார்க்க முடியல. அதுக்கப்புறம் வரவே இல்ல. அந்த பொண்ணு பாவம், அவளுக்கு உதவி செய்ய முடியலையேன்னு மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
அவங்க உன்னை தேடி வராதது ரொம்ப நல்லதுன்னு நினைச்சுக்கோ. அந்த பொண்ணோட அம்மாவை பத்தி விசாரிச்சுட்டேன். அவங்க அவ்வளோ நல்லவங்க இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஆமா, அந்த பொண்ணோட அம்மாவை நீ பாத்திருக்கியா? அந்த அம்மா உனக்கு தெரியுமா?
இல்லக்கா, ஒரு தடவை கூட பார்த்ததில்ல. ஒரு தடவை வீட்டுக்கு வந்தாங்க, அப்ப கூட பார்க்க முடியாம போயிடுச்சு.
சில பேரை பார்க்காம இருக்கிற வரைக்கும் தான் நல்லது. நல்லவங்கள பாக்குறது எவ்வளவு நல்லதோ அவ்வளோ நல்லது தப்பானவங்கள பார்க்காம இருக்கிறது.
சரிக்கா, அவங்கள எப்படி உங்களுக்கு தெரியும்?
நான் யாரோட இருக்கேன்? என் அக்கா வாணியோட தானே இருக்கேன். ஒருத்தரை பத்தி என்ன தகவல் ஆனாலும் என் அக்கா அப்படியே கொண்டு வந்து சேர்த்துட முடியும். அவங்க இருக்கிற தெருவுல ஒருத்தர் கூட அவங்கள பத்தி நல்ல விதமா ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்னா பாத்துக்கோயேன்.
ஓ, அப்படியா சொல்றீங்க?
நீ கும்பிடுற சாமி தான் உன்னை காப்பாத்திருக்கு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு வச்சுக்கயேன். சரியா?
ம்.
வா.
பொன்னி ஆண்டி, அம்மா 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 அம்மா, பொன்னி ஆண்டி கோயிலுக்கு வந்திருக்காங்கம்மா.
எங்கடி?
அம்மா, நீ நின்னு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேல, அதுக்கு முன்னாடி தான் அவங்க நின்னுட்டு இருந்தாங்க.
அப்படியா? நாம நம்ம பிரச்சனைக்கு வழி தேடி கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்க எதுக்குடி பொன்னி வரணும்? நம்ம பிரச்சனைக்கு தீர்வு பொன்னிக்கிட்ட தான் இருக்குன்னு கடவுள் தான் வழி காட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். வா, போய் பொன்னிக்கிட்ட பேசலாம்.
சரிம்மா. அம்மா கொஞ்சம் நில்லு. அவங்க குடும்பத்தோட தான் பகை இருக்குன்னு சொன்னல, அப்புறம் எதுக்கு அவங்கள போய் பார்க்கணும்னு சொல்றீங்க?
முட்டாள், எனக்கு அந்த ராஜாராமோட தான் பகை. பொன்னிக்கும் எனக்கும் என்ன பகை இருக்கு? அந்த பொன்னி நமக்கு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்கா. வா, போய் பார்க்கலாம்.
சரிம்மா.
புது நம்பரா இருக்கு. ஃபினான்ஷியர் கிட்ட பணம் கேட்டிருந்தேன், அவன் தான் கூப்பிடுறான்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இரு, வரேன் இரு.
ஆமாமா, பொன்னி மேடத்தை பார்த்து பேசிட்டு போயிடலாமா? மா,
ஹலோ.
ஹலோ, யாரு? புஷ்பவல்லியா?
ஆமாங்க, புஷ்பவள்ளி தான் பேசுறேன். நீங்க யாரு?
உனக்கு வேண்டப்பட்டவன் தான் பேசுறேன் புஷ்பா. நல்லா இருக்கியா?
ஹலோ, நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
உன்னோட அப்பாயின்மெண்ட் ஒன்று தேவைப்படுது புஷ்பா.
என்னோட அப்பாயின்மெண்டா? ஏன் அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு எதுக்கு?
இப்ப உன் தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்குதே, அது என்ன கத்தி புஷ்பா?
ஹலோ, என் தலைக்கு மேல பல கத்தி தொங்குது. அதுல எந்த கத்திய பத்தி நீங்க கேக்குறீங்க? அதுக்கு முன்னாடி நீங்க யாருன்னு சொல்லுங்க.
இங்க பாரு, மத்த கத்தியெல்லாம் விட்டுரு. தங்கமுத்துன்னு ரொம்ப ஷார்ப்பா பெருசா ஒரு கத்தி தொங்குது பாத்தியா? 10 லட்சம் ரூபாய் கத்தி, பெரிய கத்தி.
ஆமா,
அந்த தங்கமுத்து கத்தியில இருந்து உன்னை காப்பாத்த போறேன். அதுக்கு தான் உன் அப்பாயின்மெண்ட் வேணும்.
தங்கமுத்து கிட்ட இருந்து உங்களால என்ன எப்படி காப்பாத்த முடியும்?
உன்னைய தங்கமுத்துக்கிட்ட இருந்து காப்பாத்தணுமா வேண்டாமா? தங்கமுத்துக்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துனா நல்லா இருக்குமா இருக்காதா?
நல்லாதான் இருக்கும்.
அப்படின்னா நான் சொல்றத கேளு. கூடிய சீக்கிரம் உன்னை ஒரு இடத்துக்கு வர சொல்லுவேன். நீ அங்க வந்துரு. அங்க வச்சு உன் பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். இப்போ நான் ஃபோனை வைக்கிறேன். ஆ.
யார் இவரு? தெரிஞ்ச குரல் மாதிரியும் இருக்கு, தெரியாத குரல் மாதிரியும் இருக்கு. தங்கமுத்துக்கு கொடுக்க வேண்டிய 10 லட்ச ரூபாவை பத்தி வேற தெரிஞ்சு வச்சிருக்காரே, யாரா இருக்கும்? சரி, யாரா இருந்தா என்ன, தங்கமுத்து பிரச்சனைய சரி பண்றேன்னு சொல்றாரு, போய் தான் பாப்போமே.
குரலை மாத்தி பேசுனது நல்லதா போச்சு. கண்டிப்பா வந்துருவா.
என்னம்மா யோசிக்கிறீங்க?
இந்த பொன்னியால தான் பிரச்சனை தீரும்னு பார்த்தா போன்ல இன்னொருத்தன் நான் உன் பிரச்சனையை தீக்கிறேன்னு வாக்கு கொடுக்கறான்.
இப்ப என்னம்மா பண்ண போறீங்க?
போன்ல பேசினவன் தங்கமுத்து பிரச்சனையே தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்கான். முதல்ல அதை சரி பண்ணிப்போம்.
அம்மா, அந்த பொன்னி ஆண்டி போயிட போறாங்கம்மா.
இரு, அந்த பொன்னி எங்க போயிடுவா? அவள வேற ஒரு சந்தர்ப்பத்துல யூஸ் பண்ணிக்கலாம். கிணத்து தண்ணிய வெள்ளமா கொண்டு போகும். வா போலாம். ம்.
சரிம்மா.
நீ இந்த சிவன் கோயிலுக்கு வந்துட்டேல, இனிமே உன் கனவுல இந்த பாம்பு பூரா தேளு எதுவுமே வராது. உன்னை பிடிச்ச சனிய ஒளிஞ்சிருச்சுன்னு வச்சுக்க. இனிமே உன் மனசு நிம்மதியா இருக்கும். நீ கவலைப்படாம போ, சரியா?
ம், ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
சரி சரி. ஆமா, எப்படி வந்த?
நான் கால் டாக்ஸில வந்தக்கா. நான் போய்
நான் போறேல, உன்னை விட்டுட்டு போறேன். வாங்க வாங்க, இந்தா ஏறு வா.
ஏன் பொன்னி, ராணி அக்காவை பார்க்கணும்னு போனேல்ல?
ம் ம் அவங்களுக்கு என்ன, அவங்க பேருக்கேத்த மாதிரியே மகாராணியா இருக்காங்க.
ஆமா, ராணி அக்கா எப்படி இருக்காங்க?
எப்பவுமே கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு.
ஆமா, எப்பவும் சிரிச்ச முகமா இருக்க தானே அவங்க ஸ்பெஷலே. ஏன் பொன்னி, ராணி அக்காக்கு எந்த கவலையுமே இருக்காதா? வீட்டு பிரச்சனை, பிள்ளைங்களால பிரச்சனை, இல்ல புருஷனோட ஏதாவது தகராறு, இப்படி எதுவுமே இருக்காதா என்ன?
பிரச்சனை இல்லாத மனுஷங்க இருக்காங்களா பவுனு? ராணி அக்காவுக்கும் பிரச்சனையெல்லாம் இருக்கு. ஆனா அதை பெருசா மனசுல போட்டு குழப்பிக்க மாட்டாங்க. அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு வேணுமோ அதை பாத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆமாமா, அப்படியெல்லாம் ஒரு மனசு அமையறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் பொன்னி. நம்ம மனசும் இருக்கே, அது எங்க நம்ம சொல்றத கேக்குது. ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட பகலெல்லாம் அது மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கு. கொஞ்சம் பெரிய பிரச்சனைனா அவ்வளவுதான், மொத்தமா ராத்திரி தூக்கத்தையே காலி பண்ணிடும். ஏன் பொன்னி, உன் கனவுல பாம்பு வந்துச்சுல, அத பத்தி அக்காட்ட ஏதாவது சொன்னியா?
ஆ, சொல்லாமையா, எல்லாத்தையும் சொன்னேன்.
என்ன சொன்னாங்க?
இத பாரு பொன்னி, உன்னை சுத்தி எந்த பிரச்சனையும் இல்ல, உனக்கு பிரச்சனை வரவும் நான் விடமாட்டேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாதுன்னு சொன்னாங்க.
ராணி அக்காவே சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன, நீ எதுக்கும் கவலைப்படாத, சரியா?
<laughs>
சார் ஒரு 10 ரூபா சேர்த்து கொடுங்க சார்.
ஆட்டோ ஆப்ல புக் பண்ணிட்டு வந்தா அதுலயும் 10 ரூபா கூட 20 ரூபா கூடன்னு கெஞ்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? போயா போயான்ற.
பெட்ரோல் விலையெல்லாம் ஏறிட்டு இருக்கு சார், அதனால தான் சார் கேட்குறேன்.
செக்யூரிட்டி, செக்யூரிட்டி எங்க போயிட்டு அந்த செக்யூரிட்டி? ஒருத்தனும் ஒழுங்கா வேலையை பாக்குறது இல்ல.
ஏ பவுனு, சூர்யா குரல் மாதிரி இல்ல?
ஆமா பொன்னி, சூர்யா தான் வந்திருக்கான்.
டேய், என்னடா சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிற?
மா, செக்யூரிட்டி எங்கம்மா வாசல்ல காணோம்?
அதுவா, பாவம் அவரு எவ்வளவு நேரம் தான் வாசல்லே உட்காந்துருப்பாரு. நான் தான் பொடி நடையா எங்கேயாவது வெளியில போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சேன். ஏ
மா, ஒரே இடத்துல உட்கார்றதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறோம். அப்புறம் அவரையும் நடந்து போக சொன்னா வீட்டை யாரும்மா பாத்துப்பா?
அதுக்கு தான் நாங்க இருக்கோம்ல சூர்யா. மேல விநாயக ஐயா இருக்காங்க, விசாலம்மா இருக்காங்க. இவ்ளோ பேர் நாங்க இருக்கும்போது நாங்க பாத்துக்க மாட்டோமா?
சரி, அதை விடுடா. நீ என்ன நேத்து உனக்கு ஃபோன் பண்ணப்போ கூட வேலை எப்ப முடியும்னு தெரியாதுன்னு சொன்ன, திடீர்னு இப்ப வந்து நிக்கிற?
மா, வேலை முடிஞ்சு கிளம்பி வந்துட்டேம்மா. அதோட நான் அங்க போய் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு வந்துட்டேம்மா. அதுவும் இல்லாம எங்க பாஸ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுமா. அண்ட் ஜெர்மனியில் நடக்கிற எங்க கம்பெனி ப்ராஜெக்ட்டுக்கு என்னை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காருமா. ஒரு 2 வருஷமாவது ஆன் சைட் ஜெர்மனி போவேம்மா நானு. அண்ட் நான் லைஃப்ல நல்லா செட்டில் ஆயிடுவேம்மா.
என்னடா நீ பெங்களூர்ல இருந்து திரும்ப வந்ததுக்கு அப்புறம் உனக்கு எப்படியாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைச்சா நீ ஜெர்மன் போற, ஃபாரின் போற, அங்க போற, இங்க போறேன்னு உளறிட்டு இருக்க. இங்க பாரு, இன்னைக்கு கூட நான் கோயில்ல ஒரு பொண்ணை பார்த்தேன். கண்ணுக்கு லட்சணமா அவ்வளவு அழகா இருந்தா தெரியுமா? நீ மட்டும் கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோ, அங்கேயே அந்த நிமிஷமே அவங்க அப்பா அம்மா யாருன்னு விசாரிச்சு பொண்ணு கேட்க போயிருந்திருப்ப.
மா, என்னம்மா நீ என் லைஃப்ல எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னன்னா கல்யாணம் காது குத்துன்னு எதோ சொல்லிட்டு இருக்கம்மா. மா, 5000 பேர் வேலை பார்க்குற என்னோட கம்பெனில ஒவ்வொருத்தனும் ஜெர்மன் போடும் துடிச்சிட்டு இருக்காமா. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்குமா. லைஃப்ல இது மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் வரணும்னா கொடுத்து வச்சிருக்கணுமா. லைஃப்ல இது மாதிரி அதிர்ஷ்டம் வரும்போது நம்ம புடிச்சுக்கணுமா. அப்புறம் மிஸ் பண்ணிட்டோம்னா அந்த அதிர்ஷ்டத்தை தேடி நாம ஓடிட்டு இருக்கணுமா.
சூர்யா, கல்யாணம் நடக்கிறதும் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டினாதான் கல்யாணமே நடக்கும்.
பவுனம்மா, நீங்களாம் ரொம்ப பழசா இருக்கீங்க. லைஃப்ல கேரியர் செட் ஆகுறது, கேரியர்ல பெரிய இடத்த அச்சீவ் பண்றதுன்னு எனக்கு இன்னும் நிறைய இருக்கு. அதுக்கு முன்னாடியே கல்யாண ஃபேமிலின்னு உட்காந்துட்டா என்னால லைஃப்ல மேல வரவே முடியாது பவுனம்மா. என் கேரியர்ல ஏதாவது சொல்லி என் லைஃப்ல மண்ணள்ளி போட்டுறாதீங்க.
அது சரி.
சரி விடு பவுனு, அவனுக்கு இப்ப இதெல்லாம் சொன்னா புரியாது. அவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னு நான் பாத்துக்கிறேன். இத பாரு, நீ ரொம்ப டயர்டா வந்திருப்ப, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
சரிம்மா, என்ன சமைச்ச?
சரி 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 மா, உன் கையால சுட சுட முருகலான ஒரு தோசை, அப்புறம் காரமான சட்னி ரெடி பண்ணுமா. பெங்களூர்ல சாம்பார் சட்னி எல்லாம் ஒரே இனிப்புமா. நம்ம சாம்பார் சட்னி சாப்பிடணும்னு ஒரே ஏக்கமா இருக்கு.
ம், சரி சரி, பண்ணி வைக்கிறேன், வந்து சாப்பிடு.
ம் சரி. ம்.
பாத்தியா பவுனு, இங்க இருக்க பெங்களூரு அந்த சாப்பாடே பிடிக்கலையா, இதுல இவன் ஜெர்மன் போக போறானா. இவனெல்லாம் என்ன பண்றது?
அப்பா, முதல்ல சமையல முடிக்கணும். க்ளீன் வேற பண்ணணும். எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கு.
ஹே சூர்யா,
பவித்ரா, யாராவது பார்க்க போறாங்க, வா உட்காந்து பேசலாம்.
எப்படி இருக்க சூர்யா? அந்த ஊர்ல சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சா? நீ நேரத்துக்கு சாப்பிடுறியா?
நோ இஷ்யூஸ், நல்லா தான் இருந்துச்சு பவி. வீட்டில் அப்பா எப்படி இருக்காரு? அம்மா நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்க சூர்யா.
அப்புறம் வேற என்ன விசேஷம்?
உன்னை பார்த்ததுதான் எனக்கு விசேஷமே சூர்யா. எவ்வளோ நாள் ஆச்சு நாம இப்படி மீட் பண்ணி பேசி. உன்னை ரொம்ப மிஸ் பண்ண சூர்யா.
நானும் உன்னை மிஸ் பண்ண பவித்ரா.
ஆமா, குட் News ஒன்று வந்து சொல்றேன்னு சொன்னியே, அது என்ன?
எனக்கு ஆஃபீஸில் ஆன்சைட் ப்ராஜெக்ட் சைன் ஆயிருக்கு. நான் 2 வருஷம் ஜெர்மன் போகிறேன். ஆமாம், இந்த பிரச்சனை சம்மந்தமாக என்ன முடிவு எடுத்திருக்கு பவித்ரா?
பெங்களூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீ உங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொன்னல்ல, அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பவித்ரா, அம்மா கிட்ட போய் பேசுறதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது. நம்ம கல்யாணத்தை பற்றின பேச்செல்லாம் நான் ஜெர்மன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான். அதனால நம்ம வேற முடிவு யோசிக்கிறது தான் நல்லது பவித்ரா.
வேற முடிவுனா?
என்ன பவித்ரா புரியாத மாதிரியே பேசுற? ஒவ்வொரு தடவையும் அதை நானே சொல்லணுமா?
வேற முடிவுனா நீ என்ன சொல்றன்னு எனக்கு சரியா புரியல.
குழந்தை வேணாம் பவித்ரா. ஏற்கனவே சொன்னதுதான் பவித்ரா, அதுல எந்தவித மாற்றமும் இல்லை. நீ கருவை உடனே கலைச்சிரு.
சூர்யா!
பவித்ரா, இதுல இவ்ளோ ஷாக் ஆகிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீ ஒரு படிச்ச பொண்ணு தானே, மாடர்ன் கேர்ள் நீ. இதை நீ பிராக்டிக்கலா புரிஞ்சுக்கணும்.
சூர்யா, கிட்டத்தட்ட 2 மாசம் ஆகுது சூர்யா. 2 மாசமா ஒரு உயிர் என் வயித்துல வளருது. அந்த உயிர் என் உடம்பு, மனசு எல்லாத்தோடய கலந்திருக்கு சூர்யா. அந்த குழந்தையோட முகம், அது எல்லாமே என் மனசுல இப்போ தெளிவா தெரியுது. நான் ஒரு அம்மாவா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது நம்ம குழந்தை சூர்யா. கண்ணை மூடினாலே நம்ம குழந்தை சிரிக்கிறத தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். குழந்தை சிரிக்கிறத, அழறத, தூங்குறத நான் பார்த்துட்டே இருக்கேன் சூர்யா. நம்ம குழந்தையோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் சூர்யா. என்னால அப்படி முடிவெடுக்க முடியாது.
புல்ஷிட்! பவித்ரா, நீ ரொம்ப சினிமா ஹீரோயின் மாதிரி சென்டிமெண்டலா பேசுற. Think practical. நான் ஒன்னும் புதுசா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு சொல்லலையே. உலகத்துல எல்லாரும் பண்றதுதான். நமக்கு தேவைன்னாதான் குழந்தை, தேவையில்லைன்னா களைச்சிட்டு போறத எல்லாரும் பண்றது. ஆனா அதை வச்சு நீ கல்யாணத்துக்கு கம்பல் பண்ணாத. It's irritating.
நீ ஏன் முன்னாடிலாம் எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம், எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேப்பல்ல சூர்யா. அப்பெல்லாம் நான் தானே கொஞ்ச நாள் ஆகட்டும் ஆகட்டும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இப்போ நீ ஏன் இப்படி மாத்தி பேசுறிய Surya?
Pavithra, don't be so sentimental. இப்போ எனக்கு இவ்ளோ பேசுறதுலாம் இங்க டைம் இல்ல. நான் எப்பவுமே உனக்கு சொல்லியிருக்கேன், எனக்கு என் கரியர் தான் ரொம்ப முக்கியம். கம்பெனில பெரிய இடத்துக்கு வரதுக்கு தான் நான் போராடிட்டு இருக்கேன். இப்போ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, அதான் என்னால மிஸ் பண்ண முடியாது.
அதனால
இந்த குழந்தை வேணாம் பவித்ரா, அதை கலைச்சிரு.
சூர்யா.
பவித்ரா, இதை நான் மறுபடியும் மறுபடியும் பேசிட்டே இருக்க முடியாது.
நான் ஃபைனலா சொல்றேன், இதான் இந்த விஷயத்தோட என்னோட டிசிஷன். நீ குழந்தைய கலைக்கிறதா இருந்தா நம்ம மறுபடியும் மீட் பண்ணுவோம், பேசுவோம். இல்லைன்னா இனி எப்போதும் பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாது. ஞாபகம் வச்சுக்கோ. என் மேல நம்பிக்கை இல்லாம இதெல்லாம் பண்ற மாதிரி இருக்கு. I say please clear this off.
Surya,
நாளைக்கு காலையில் நான் உனக்கு கால் பண்ணுவேன். அப்போ நல்ல முடிவா சொல்லு. நான் கிளம்புறேன்.
ஏய் சூர்யா, சூர்யா, சூர்யா நில்லு, நில்லு சூர்யா, சூர்யா.
பவித்ரா, என்ன ஆச்சுங்க? ஃபோன்ல அர்ஜென்ட்டா வர சொன்னீங்க, என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சு ஓடி வரேன்.
நான் உயிர் வாழ்றதுல அர்த்தமே இல்லாம போயிடுச்சு சந்துரு.
பவித்ரா, என்ன பேசிட்டு இருக்கீங்க? எதுக்கு சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கீங்க?
கடல்லையோ குளத்துலயோ விழுந்து செத்துடலான்னு தோணுது.
பவித்ரா, பவித்ரா, உங்ககிட்ட நான் என்ன பிரச்சனைன்னு கேட்கறதே, அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு நான் உங்க கூட இருப்பேன்னு சொல்றதுக்காக தான். அதை புரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசி டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு உங்களோட ப்ராப்ளம் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
பாய் ஃப்ரெண்ட் வந்தான் சந்துரு. ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோன்னு நானும் சந்தோஷமா அவனை பார்க்க போனேன். வந்ததும் வராததுமா உடனே நான் குழந்தைய கலைக்கணும், இல்லைன்னா இனிமே உன்னை பார்க்கவே வர மாட்டேன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான்.
ஓஹோ, உங்களை பார்க்க வரலனா இதுல இருந்து எஸ்கேப் ஆயிருவார் அவரு. நீங்க தான் அவன் யாருன்னே சொல்ல மாட்டேன்றீங்க. அவன் மட்டும் என் கையில கிடைச்சானா கையை காலெல்லாம் உடச்சு விட்டுருவேன்.
சரி, இப்ப முடிவா என்னதான் சொல்றான் அவன்?
அவனுக்கு ஆன்சேல் கிடைச்சிருக்கான், ஃபாரின் போறானா. திரும்பி வர 2 வருஷம் ஆகுமா? அதுக்கு முன்னாடி கல்யாணங்கிறத யோசிச்சு கூட பார்க்க முடியாதா? குழந்தைய கலைக்கிறது தான் ஒரே வழின்னு சொல்லிட்டா.